இளைஞன் ஒருவன் நேர்முகத் தேர்விற்கு சென்று கொண்டிருந்தான். நன்கு உடை அணிந்து கொண்டு விரைவாக சாலையில் நடந்து போய்க் கொண்டிருந்தான். அந்த சாலையிலே ஒரு கார் பழுதாகி நிற்பதையும் பெண்மணி ஒருத்தி அதன் சக்கரங்களை கழற்ற முயற்சி செய்வதையும் கவனித்தான். அந்த வழியாக பலர் சென்றாலும் யாருமே அவளுக்கு உதவ முன்வரவில்லை. யாராவது அவளுக்கு உதவி செய்தால்தான் காரின் சக்கரங்களை கழற்றி மாட்ட முடியும் என்பது அவனுக்கு புரிந்தது. நான் உதவி செய்தால் எப்படியும் அரை மணி நேரம் ஆகிவிடும், நேர்முக தேர்விற்கு நேரத்தோடு போக முடியாது, என்ன செய்வது என்று அவன் குழம்பினான். கண்ணெதிரே ஒருவர் துன்பப்படுவதை பார்த்து உதவி செய்யாமல் செல்ல அவனுக்கு உள்ளம் வரவில்லை. அந்த பெண்மணியினுடைய அருகே சென்ற அவன், நான் உதவி செய்கிறேன் என்றான். காரின் சக்கரத்தை கழற்றி வேறு சக்கரத்தை மாட்டினான். எவ்வளவோ கவனமாக அந்த வேலையை செய்தாலும் அவனுடைய உடை சற்று அழுக்காகிவிட்டது. அவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு அந்த பெண் காரில் ஏறி போய்விட்டாள். அருகிலிருந்த டீ கடையில் டீ குடித்துக் கொண்டே, நேரமாகிவிட்டதே, நேர்முகத் தேர்விற்கு செல்வதா வேண்டாமா என்ற ஒரு பெரிய போராட்டத்திற்கு பின் கால தாமதமாக நேர்முகத் தேர்வு நடைபெறும் இடத்தை அடைந்தான். வரவேற்பு அறையினுள் அவன் வந்தான். வேலை கிடைக்கும் என்ற நம்பிக்கை அவனுக்கு இல்லவே இல்லை. அழுக்கு படிந்த உடையுடன் நேர்முகத் தேர்வு நிகழும் அறைக்குள் நுழைந்தான். அந்த பெரிய மேஜையை சுற்றி அநேகர் உட்கார்ந்திருந்தார்கள். அங்கிருந்த பெண்மணி ஒருத்தி எழுந்து நின்று அவனை வரவேற்றாள். கார் சக்கரத்தை கழற்றி மாற்ற தான் உதவி செய்த பெண்மணிதான் அவள் என்பதை அறிந்து அவன் வியப்படைந்தான். இந்த நிறுவனத்தின் இயக்குநர்களில் நானும் ஒருத்தி. காலம் கடந்து வந்ததை குறித்து கவலை வேண்டாம். தேவையோடு இருப்பவர் யாராக இருந்தாலும் உதவி செய்ய வேண்டும் என்ற உங்கள் நல்ல உள்ளத்திற்கு என் பாராட்டுக்கள். நாளையே நீங்கள் வேலைக்கு வந்து சேர்ந்து விடலாம் என்றாள் அவள். நல்ல செயல் நற்பயனை தரும் என்பது நம்முடைய வாழ்க்கையில் உண்மையாக நிகழ்ந்ததே என்று எண்ணி மகிழ்ந்தான் அவன். அவசர உலகில் வாழும் நாமும் எத்தனை அவசர பணிகள் மத்தியிலும் தேவையோடு இருக்கும் யாரையாவது கண்டால் நம்மை விட மற்றவர்கள் முக்கியம் என்ற உணர்வோடு அவர்களின் தேவைக்கேற்ப உதவி செய்ய வேண்டும் என்பதில் கருத்துள்ளவர்களாக வாழ்வோமா? நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம் என்றுதான் வேதமும் நமக்கு கற்றுத்தருகிறது. இன்றைக்கு நீங்கள் யாராவது ஒருவருக்கு ஏதாவது ஒரு நன்மை செய்வீர்களா? கடவுள் நிச்சயம் உங்கள் செயலுக்கான பிரதிபலனை ஏற்ற நேரத்தில் தருவார். நன்மை செய்வோமா?